தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சிவனின்றி அணுவும் அசையாது, அண்ணன் சீமானுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசுகிறோம். அதாவதுங்க, மேல் பாதையில் திரௌபதி அம்மன் கோவில் மூடப்பட்டிருந்ததுங்க. சில நாட்களுக்கு முன்பு அண்ணன் சீமான் அவர்கள் திரௌபதி அம்மன் கோவிலை திறந்து அனைத்து மக்களும் வழிபாடு செய்ய ஏற்பாடு செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்தாருங்க. இதனை செயல்படுத்தவில்லை என்றால் மிகப்பெரிய அளவில் மக்களை திரட்டி ஆலய நுழைவு போராட்டத்தை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் என அரசிற்கு தனது எச்சரிக்கையை பதிவு பண்ணியிருந்தாருங்க. தற்போது அண்ணன் சீமான் அவர்களின் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டு திரௌபதி அம்மன் கோவில் திறக்கப்படும் என அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் அறிவிச்சிருக்காருங்க. முக்கியமாக இந்த வெற்றி என்பது அண்ணன் சீமானுக்கு கிடைத்த வெற்றி என சமூக வலைதளத்தில் பலரும் தங்களது கருத்துக்களை வெளிப்படுத்தி வருகிறார்கள். முக்கியமாக நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை பொறுப்பாளர் அண்ணன் இடும்பாவன கார்த்திக் அவர்கள் சீமான் எனும் கலகக்காரன் என்று தனது கருத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. அதே போல சாட்டை துரைமுருகன் அவர்கள் ஆண்டவன் சிவனின்றி அணுவும் அசையாது, அண்ணன் சீமானின்றி அரசியல் நகராது என தனது கருத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. முக்கியமாக ஆலய நுழைவு போராட்டம் நடத்துவேன் என அண்ணன் சீமான் அவர்கள் எச்சரித்த பின்பு கோவில் திறக்கப்பட இருப்பதை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.